தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை: பணத்திற்கும் நிம்மதிக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குங்களா அப்படின்னு கேட்டிருக்கிற அப்படிங்க. நிம்மதியாக வாழ்வதற்கு பணம் நிச்சயம் தேவைங்க. பணம் இருந்தால் தான் எல்லாமே செய்யுங்க. பணம் பாதாள வரைக்கும் பாயுங்களாமா. பணம் பத்தும் செய்யும். பணம் இல்லாதவன் பிணத்துக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி ஒரு மனிதனை நிர்ணயம் பண்ணுறது சொந்த பந்தங்களிடமிருந்து பணம் தான். ஒரு மனுஷனை வந்து பாசம், பக்தி, பயம் இதுக்காண்டிலாம் இல்லைங்க. அது எல்லாமே சமாளிக்கணுன்னா அதுக்கு முக்கியமாக பணம் வேணுங்க. பணம் இருந்தால் என்ன வேணாலும் செய்யலாங்க இந்த உலகத்தில். இன்றைக்கி அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. பணத்துக்காண்டி கொலையே பண்ணுறாங்களாமா. அதுபோல் இன்னும் நிறையா விஷயங்கள்லாம் இருக்குதுங்க. இந்த பணம் ஒரு மனிதனை எந்த அளவுக்கு பணம் படுத்தும் பாடு பாருங்க. எத்தனையோ பணக்காரர்கள் நிம்மதி இல்லாமல் தான் இருக்கிறார்கள். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஏராளமான பணம் நிம்மதியை தர்றதில்லைங்க. அந்த பணத்தை அவங்க பாதுகாக்கிறதுக்கு அவங்க நிறைய போராடணுங்க. நம்ம பணக்காரங்க அவங்களுக்கு என்ன அப்படின்றோம். அவங்க வீட்டில் ஒரு நாள் நம்ம தங்கி பார்த்தோன்னா அவங்களுடைய கஷ்டங்கள் வேதனைகள்ன்றது நமக்கு ஆயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் பிரச்சனை, அவங்களுக்கு ஐம்பதாயிரம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பிரச்சனைங்க. கோடிக்கணக்காக பிரச்சனை இருக்கிறவங்களாம் இருக்கிறாங்க. அந்த காரணம் வந்து பணம் மட்டுமே நிம்மதியை கொடுக்கறது இல்லைங்க. அதாவது பணமும் ஒரு காரணம்னு சொல்லாங்க. அது வந்து பணம் இருந்தால் நிம்மதிகளை நம்ம முழுவதுமாக அடைஞ்சிடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவும் இல்லைங்க. பணம் இருக்கணுங்க. பணத்துக்கு தகுந்தாப்புல நமக்கு எல்லா வசதிகளும் நமக்கு கிடைக்கணுங்க. கிடைச்சா மட்டும்தான் அந்த நிம்மதியாக நம்ம வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை கொடுக்குங்க. நமக்கு தேவைக்காண்டி பணத்தை வச்சுக்கோணுங்க. தேவையில்லாமல் பணத்தை வச்சுட்டு இருந்தோன்னா அந்த நிம்மதி வந்து பணத்தினால் நமக்கு பறி போகுங்க. பணம் இது இல்லை அப்படின்ற சங்கட்டங்கள்ன்றது வேறங்க. பணம் இருந்தும் நிம்மதியாக இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்களாமா. அதனால் எல்லாமே ஒரு அளவாக நம்ம வச்சு போட்டோம்னா நமக்கு ஒன்றும் பாதகம் இல்லாமல் நிலைகள் இருக்குங்களாமா. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.